ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழ் இப்பொழுது நாம் விடுபட்ட சில பாடகர்களின் பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சினிமா கரோகரா.
13வது பாட்டு. அருணமணி மேவு பூஷித மிருகமத பட்டீரலேபன அபிநவ விஜால பூரண அம்பர் கும்பதன மோதி.
அருணமணி மேவு பூஷித மிருகமத படீரலேபன அபிநவ விஷால பூரண அம்பர் கும்பதன மோதி.
அழி குலவு மாதர் லீலையில் முழுகி அபிஷேகமீதென அரவு முறவாடி நீடிய அங்கை கொங்கை கிதமாகி.
அழி குலவு மாதலீலையில் முழுகி அபிஷேகமீதென அரவு உறவாடி நீடிய அங்கை கொங்கை இதமாகி.
இருள் நிறைய மோதி மாளிகை சருவி உறவான வேளையில் இழை கலைய மாதரார் வழி இன்புற்றன்புறழிய.
இருள் நிறைய மோதி மாளிகை சருவி உறவான வேளையில் இழை கலைய மாதரார் வழி இன்புற்றன்புற்றழிய.
நீரிரவு பகல் மோகனாகிய படியில் மடியாவல் யானும் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சில் செஞ்சல் தருவாயே.
நீளிரவு பகல் மோகனாகிய படியில் மடியாமல் யானும் உன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சில் சென்று தருவாயே. கருணமணியாடராவணி குடில சடிலாதியோதிய சதுமறையில் ஆதியாகிய சங்க துங்க குழையாட தரு முருக மேகசாயல அமர மகராரிசோர் புவிதனை முழுதும் வாரியே அமுதுண்டி தண்ட கருள் கூறும் செருமுதலி மேவு மாவலி அதிமத கபோல மாமலை எழிவினுடன் மூலமே என முந்த சின்னி தருள் மாயம் திருமருக சூரன் மார்போடு இலை உருவ வேலையேவிய ஜெய சரவணாமனோகர செந்தில் கந்த பெருமாள் நீரிரவு பகல் மோகனாகிய மடியில் மடியாமல் யானும் உன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சில் சென்று தருவாயே. செந்தில் கந்த பெருமாளே என் நெஞ்சில் சென்று தருவாயே.
அருண மணிமேவு பூஷித திருச்செந்தூர் திருப்புகழ். அருண மணிமேவு பூஷித மிருகமத பட்டீர லேபன அபிநவ விசால பூரண அம்பொற் கும்பத் தனமோதி அழிகுலவு மாதர் லீலையின் முழுகி அபிஷேக மீதென அறவும் உறவாடி நீடிய அங்கை கொங்கை கிதமாகி இருள் நிறைய ஓதி மாளிகை சருவி உறவான வேளையில் இழைகலைய மாதரார் வழி இன்புற்று அன்புற்று அழியா நீள் இரவு பகல் மோகனாகியே படியில் மடியாமல். பொது மாகர் வசத்தே இன்புற்றும் அன்புற்றும் அழிந்து நெடும்போது இரவும் பகலும் மோகம் கொண்டவனாக இந்த பூமியிலே யான் இரவாமல் யானும் உன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சில் செஞ்சொல் தருவாயே. யானும் உன் இணையடிகளை பாடி வாழ என்னுடைய நெஞ்சில் செஞ்சொற்களை தந்தருளுவாயாக. தருண மணி ஆடு அரா அணி குடில சடிலாதி ஓதிய இளமையையும் மணிகளையும் ஆடலையும் உடைய பாம்புகளை அணிந்த வளைந்த சடையை உடைய ஆதியும் ஓதிய சதுர்மறையின் ஆதி ஓதியுள்ள நான்மறையின் ஆதிப்பொருளும் ஆகிய சங்க துங்க குழையாளர் ஆகிய சங்கினாலாய தூய குழையினராகிய சிவபெருமான் தருமுருக தந்தருடைய முருகனே, மேக சாயலர் தமர மகராழி சூழ் புவிதனை முழுதும் வாரியே அமுது உண்டிட்டு அண்டர்க்கு அருள் கூறும். மேக வண்ணத்தவரும் ஒலிக்கின்றதும் மகரமே நிறைந்ததுமான கடல் சூழ்ந்த இந்த புவி முழுமதையும் வாரி அமுதென உண்டு தேவர்களுக்கு அருள் பாலித்த செரு முதலி மேவு மா வலி அதிமத கபோல மாமலை தெளிவுனுடன் மூலமே என முந்த சிந்தித்து அருள் மாயன் திருமருக. போரிலே முதன்மையாளரும் விரும்பிய மிக்க வலிமையையும் அதிக மதத்தை கொண்ட கன்னத்தையும் கொண்ட பெரிய மலை போன்ற கஜேந்திரன் யானை தெளிந்த அறிவுடன் மூலமே என்று அழைக்க முன்னதாக உதவ வேண்டும் என்னும் சிந்தனையுடன் வந்து அருளியவருமான திருமாலின் திருமருகனே, சூரன் மார்பொடு சிலை உருவ வேலை ஏவிய ஜெய சரவணா. சூரனது மார்புடன் 7 மலைகளும் உருவிச் செல்லும்படி வேலாயுதத்தை செலுத்திய ஜெய சரவணனே, மனோகர மனோகரனே, மனதுக்கு இன்பம் தருபவனே, செந்திற் கந்தப் பெருமாளே, திருச்செந்தூர் கந்தப் பெருமாளே, யானும் உன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சில் செஞ்சொல் தருவாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.